மார்கழி மாசம் தொடங்கியாச்சு, திருப்பாவை பாடவும் ஆரம்பிச்சாச்சு. நம்ம ஓம்கார் ஜோதியில ஒவ்வொரு நாளைக்கும் உண்டான ஒவ்வொரு பாடலை அதனுடைய பொருளுடன் நம்ம கொடுக்க போறோம். இப்ப முதல் திருப்பாவை பதிகம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இதற்கு என்ன பொருள் அப்படின்னா, இனிந்தே துவங்கி இருக்கின்ற மார்கழி மாதத்துல முழு நிலவு ஒளி வீசும் நன்னாள் இது. அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமியர்களே, இன்று நாம் நீராடக் கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் நந்தகோபர் அழகிய விழியுடைய யசோதா தேவியின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவரை பாடி புகழ்ந்தால் நம்மை இந்த உலகமே வாழ்த்தும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் ஜோதியுடன். நாளை மீண்டும் அடுத்த பதிகத்தில் சந்திப்போம்.